வண்டலூரில் சித்தி விநாயகர் கோவில் குளத்தை ஆகாய தாமரை அகற்றும் பணியை மாவட்ட கவுன்சிலர் பூஜை போட்டு துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய வண்டலூர் ஊராட்சியில் சித்தி விநாயகர் கோவில் குளத்தில் ஆகாய தாமரை அகற்றும் பணியை காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் செங்குட்டுவன், ஒன்றிய வர்த்தக அணி துணை செயலாளர் வண்டலூர் ஊராட்சி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் மாவீரன் ஆகியோர் ஏற்பாட்டில் கோவில் குளத்தை ஆகாய தாமரை அகற்றும் பணி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட கவுன்சிலர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கஜா என்கின்ற கஜேந்திரன் கலந்து கொண்டு வண்டலூர் ஊராட்சியில் உள்ள கோவில் குளத்தை ஆகாய தாமரை அகற்றும் பணியை பூஜை போட்டு துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நான்காவது வார்டு செயலாளர் செல்வசேகர், ஆறாவது வார்டு செயலாளர் குலசேகரன், எட்டாவது வார்டு செயலாளர்கள் கார்த்திகேயன், யா மூர்த்தி, முரளி, சதீஷ், ஸ்ரீசாய் விக்னேஷ் மற்றும் சித்தி விநாயகர் கோவில் நண்பர்கள் குழு பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.